இந்தியா இந்தியா நமது இந்தியா. இந்தியா இந்தியா நமது இந்தியா. இமயம் முதல் குமரி வரை நமது இந்தியா. இமயம் முதல் குமரி வரை நமது இந்தியா. எட்டு திக்கும் புகழ் மணக்கும் நமது இந்தியா. எட்டு திக்கும் புகழ் மணக்கும் நமது இந்தியா. இந்தியா இந்தியா நமது இந்தியா. இந்தியா இந்தியா நமது இந்தியா. மொழிகள் பல பேசினாலும் உடைகள் பல உடுத்தினாலும் ஒற்றுமையாய் உள்ள நாடு நமது இந்தியா. ஒற்றுமையாய் உள்ள நாடு நமது இந்தியா. இந்தியா இந்தியா நமது இந்தியா. இந்தியா இந்தியா நமது இந்தியா. கல்வியிலே சிறந்த நாடு நமது இந்தியா. கல்வியிலே சிறந்த நாடு நமது இந்தியா. கலைகளிலே உயர்ந்த நாடு நமது இந்தியா. கலைகளிலே உயர்ந்த நாடு நமது இந்தியா. இந்தியா இந்தியா நமது இந்தியா. இந்தியா இந்தியா நமது இந்தியா. அறிவியலில் வளர்ந்த நாடு நமது இந்தியா. அறிவியலில் வளர்ந்த நாடு நமது இந்தியா. ஆன்மீகமும் அறிந்த நாடு நமது இந்தியா. ஆன்மீகமும் அறிந்த நாடு நமது இந்தியா. இந்தியா இந்தியா நமது இந்தியா. இந்தியா இந்தியா நமது இந்தியா.